அனைவருக்கும் வணக்கம். திருமணத்துக்காக காத்துட்ருக்க ஆண்களுக்கு மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பொருத்தமான பெண்ணுடைய நட்சத்திரம் பரணி எட்டு பொருத்தம், கார்த்திகை எட்டு பொருத்தம், ரோகிணி ஏழு பொருத்தம், மிருகசீரிசம் எட்டு பொருத்தம், திருவாதிரை ஏழு பொருத்தம், புனர்பூசம் ஒம்பது பொருத்தம், பூசம் ஏழு பொருத்தம், பூரம் எட்டு பொருத்தம், உத்திரம் ஒன்றாம் பாதம் எட்டு பொருத்தம், உத்திரம் ரெண்டு மூணு நாலு ஏழு பொருத்தம், அனுசம் ஆறு பொருத்தம், பூராடம் ஏழு பொருத்தம், உத்திராடம் ஏழு பொருத்தம், திருவோணம் ஆறு பொருத்தம். இதை தெரிஞ்சுக்கிட்டு இந்த நட்சத்திரம் வர மாதிரி பொண்ணோட ஜாதகத்தை நீங்கள் செலக்ட் பண்ணீங்கன்னா பொருந்துறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இது வந்து நட்சத்திர பொருத்தம் மட்டும்தான், கிரக பொருத்தம் நம்ம சொல்லலை. நன்றி, வணக்கம்.